ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்பதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஏய் அஜய், அனிதா, வினிதா, நீங்க எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டீங்களா?
ஆமா தர்ஷன் அண்ணா.
சரி பசங்களா, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதுதான் நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கல்யாணம் பண்றதுக்கு நம்ம பார்த்திருக்கிற கல்யாண மண்டபம். இதை ஃபுல்லும் நம்ம தான் டெக்கரேட் பண்ணணும். இங்க இருக்கிற மேனேஜர் கிட்ட நான் பேசிட்டேன்.
சூப்பரா பண்ணிடலாம் தர்ஷன் அண்ணா, செமையா பண்ணிடலாம். தேவையான திங்ஸ் எல்லாம் மட்டும் நம்ம எடுத்துட்டு வந்தா போதும்.
ஏய் ஜனனி, இந்த கல்யாண மண்டபத்துல தான் எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. அதனால இந்த இந்த கல்யாண மண்டபத்தை நம்ம சூப்பரா டெக்கரேட் பண்ணிடலாம்.
சரிடா தர்ஷனே. தர்ஷன் அண்ணா, தர்ஷன் அண்ணா, அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஸ்டேஜ் ஃபர்ஸ்ட் போட்டுக்கலாம் தர்ஷன் அண்ணா. இது போட்டாதான் பொண்ணு மாப்பிள்ளை இதுல உட்கார்ந்து தானே கல்யாணம் பண்ணிக்குவாங்க, அதனாலதான்.
ஆமா ஆமா, அனிதா வினிதா சொல்றது கரெக்ட் தான். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டேஜ் போட்டுக்கலாம். ஏய் ஜனனி, என்னடி பண்ற?
டேய் தர்ஷன், வந்தவங்க எதுலடா உட்காருவாங்க? அவன் தலை மேல உட்காருவாங்க. உட்காரத்துக்கு எல்லாருக்கும் சேர் வேணும்ல, அதனாலதான் போய் சேர் எல்லாம் எடுத்துட்டு வந்தேனே. சரி, இந்த சைடு சேர் எல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன். அந்த சைடு அஜய், நீ எல்லா சேரையும் நீ அரேஞ்ச் பண்ணிடு. ஒரு ஆளா எல்லா வேலையும் பார்க்க முடியாதுல்ல, கல்யாண வேலை தலைக்கு மேல இருக்குது.
ஜனனி சொல்றது கரெக்ட் தான். ஜனனி, நீ இந்த சைடு இருக்கிற சேர்ஸ் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிரு. அஜய், நீ அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் அரேஞ்ச் பண்ணு. நாங்க ஏற்கனவே மகாத்தா கல்யாணத்துல நிறைய ஒர்க் பண்ணிருக்கோம், அதனாலதான் எங்களுக்கு இதெல்லாம் தெரியுது. அதுக்கப்புறம் தான் பசங்களா அஜய், வனிதா, அனிதா நீங்க எல்லாம் பிறந்தீங்க.
ஆமா ஆமா, மகாக்காக்கு கல்யாணம் பண்ணும்போது நாங்க தான் எல்லா வேலையும் பண்ணோம், இதே மாதிரி தான். ஆனா பார்பி ஆண்டிக்கு திரும்பவும் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலாம். ஆனா இதுவும் செம ஜாலியா தான் இருக்கு. கல்யாண வீடுன்னா செம ஜாலியா இருக்கும்ல, செம என்டர்டெய்னிங்கா இருக்கும்.
ஆஹ் இந்த ஜனனி அக்கா அந்த சைடு எல்லா சேரும் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம மட்டும் அரேஞ்ச் பண்ணாம இருக்கோம். நம்மளும் அரேஞ்ச் பண்ணிடலாம். நம்ம ஒரே மாதிரி அரேஞ்ச் பண்ணக்கூடாது, ஆல்டர்னேட்டா அரேஞ்ச் பண்ணலாம். ஒரு ப்ளூ, ஒரு பிங்க் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணலாம். அப்ப இந்த பக்கம் ப்ளூ, இந்த பக்கம் பிங்க். ஆஹ் இப்ப எப்படி இருக்கு நல்லா பாக்குறதுக்கு. அப்பனா இங்க பிங்க் வரணும், இங்க ப்ளூ வரணும். தர்ஷனா, இந்த சைடு பெரியவங்க உட்காரத்துக்கு உண்டான சேர்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன் தர்ஷனா.
ஆமா, இங்க என்ன நடக்குது? ஓ, இந்த கல்யாண மண்டபத்துலதான் கல்யாணமா? டேய் தர்ஷன், என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பக்காவா போயிட்டு இருக்காட்டேங்குது. சரி சரி, மேடைக்கு பின்னாடி பொண்ணு மாப்பிள்ளை பேர் எழுதணும்ல, அது யாராவது யோசிச்சீங்களா?
அட ஆமா அபி, அத மறந்துட்டு பாத்தியா, நீ தான் இருக்கிறீல, நீயே பண்ணிடுற.
சரிடா தர்ஷன், நானே பண்ணிடுறேன். ஆ, பார்பி ஆண்டியோட நேமும் உங்க டாடியோட நேமும் இதுல எழுதணும், அப்படிதானே?
ஆமா ஆமா, கென் வெட்ஸ் பார்பி அப்படின்னு போட்டுரு சரியா?
டேய், அவங்க கமலி அம்மா தானே?
இல்ல இல்ல, அவங்க இனிமே பார்பி அம்மா தான். அவங்க பேரை கூட நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். அவங்க தான் பார்பி அம்மாவா மாறிட்டாங்கல்ல, இனிமே எதுக்கும் அவங்க பேர் மட்டும் கமலின்னு வச்சுட்டு அதையும் நம்ம பார்பி ஆண்டின்னு சேஞ்ச் பண்ணிடலாம். அதனால இனிமே அவங்க பார்பி அம்மா தான். அதனால டேடியோட நேம் ஃபர்ஸ்ட் கென்னு எழுதிரு, அதுக்கப்புறம் சென்டர்ல வெட்ஸ்ன்னு போட்டு கீழே வந்து பார்பின்னு போட்டுரு சரியா பாபி?
ஏய் தர்ஷன், சரிடா. இந்த பேப்பர் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கிறதுனால நம்மளோட பெயிண்டிங் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் வரும். பட் ஏதாவது டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணலாம். Ken loves sorry sorry Ken weds Barbie அப்படின்னு எழுதணும். ஓகே, என்னது இது? கேஏ ஏதோ மாதிரி வந்துட்டு இருக்குது. அபி எல்லாத்தையும் மொத்தமா சொதப்புறேன்னு நினைக்கிறேன். இல்ல இல்ல, மொத்தமா ட்ரை பண்ணிட்டு அப்புறம் பார்க்கலாம். நல்லா இல்லைன்னா கூட வேற மாத்திக்கலாம், சரியா?
சரி சரி, ஏதோ ஒண்ணு பண்ணு, சீக்கிரமா எழுது அபி. இன்னும் ஏகப்பட்ட வேலை இருக்கு. சமையல் வேலையெல்லாம் ஆச்சான்னு போய் பார்க்கணும். அதுக்கப்புறம் வாழை இலையெல்லாம் எடுத்துட்டு வந்து வைக்கணும். டைனிங் டேபிளுக்கு தனியா ஆள் போடணும். அப்பதான் வரவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு கரெக்டா வைப்பாங்க.
சரி தர்ஷன், நீ எல்லா வேலையும் தலையில போட்டுட்டு இருக்காத. அதான் நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல. ஆல்ரெடி நான் பிங்கிய டைனிங் டேபிளுக்கு அனுப்பிட்டேன். அங்க எல்லா ஒர்க்கும் சரியா நடக்குதான்னு பாக்குறதுக்கு. அவ குக்கிங் வேலையும் எப்படி நடந்துட்டு இருக்குன்னு பாத்துட்டு இருக்கா.
ஓ, அந்த பிங்கி பிள்ளை அங்க போயிடுச்சா? சரி சரி, அப்பனா அந்த பிள்ளை கரெக்டா அந்த வேலையை பாத்துக்கும். சரி, கீழே பார்பின்னு எழுதுற, அப்ப நடுவுல வெட்ஸ்ன்னு எழுதலையா?
ஏய் தர்ஷன், அது யூஸ்வலா எல்லாரும் எழுதுறதாண்டா. நம்ம எதுக்கு அப்படி எழுதணும்? நம்ம பேசாம ஒரு ஹார்ட் ஷேப்ல போட்டுடலாமா? ஒரு ஹார்ட் போட்டுடலாம், நல்லா ரெட் கலர்ல பெரிய ஹார்ட்டா பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கும்ல.
ஆ சரி அபி, நீ பண்ற மாதிரியே பண்ணு. என்ன இதுல ஒழுங்காவே எழுத மாட்டேங்குது, ஏதோ அழிஞ்சு அழிஞ்சு போன மாதிரி வருது. கென் நேம் கூட ஒரு மாதிரி வந்துருச்சு. ஆனா பார்பி அம்மாவோட நேம் என்ன ஏதோ மாதிரி டிஃப்ரெண்டா வருதே.
ஒரு நிமிஷம் இருடா தர்ஷன், எனக்கே ஒரு மாதிரி ஏதோ குழப்பிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ ட்ரை பண்ற, கொஞ்சம் ஒரு நிமிஷம் இரு. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பேஸ் எல்லாம் எழுதிக்கலாம், அதுக்கப்புறம் நான் இதை டார்க்கன் பண்ணி காட்டுறேன். பார்பின்னு தெரியுதான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது தான் புதுசா ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம எடுத்த பேஸ் சரியில்லை. இந்த பேப்பரே ஒரு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு இருக்குதா, அதனாலதான் ஒழுங்கா எழுத வரமாட்டேங்குது. நான் கூட நினைச்சேன் இதுல எழுதுனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தேன். கடைசியில் என்னடானா இப்படி ஆயிடுச்சு, எல்லாம் சொதப்பின மாதிரி ஆயிடுச்சு. இல்ல அபியாக்கா, நீங்க இதை டார்க்கன் பண்ணுங்களேன், நல்லா வந்துரும். நீங்க லைட்டா லைட் ஷேடா இருக்கிறதுனாலதான் ஒரு மாதிரி டிஃபரெண்டா தெரியுது. இப்ப பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆஹ் இப்ப பார்பிங்கிற நேம் நல்லா தெரியுது. சென்டர்லயும் நல்லா ஹார்ட் ஷேப் போட்டாச்சு. சரி ஓகே, இதை நம்ம எங்க வைக்க போறோம்? இதை அப்படியே எடுத்துட்டு போய் ஸ்டேஜ் பின்னாடி இந்த இடத்துல வச்சிடலாம், அப்பதான் தெரியும் நல்லா. ஆஹ் இந்த இடத்துல இப்படி வச்சு விட்டுற வேண்டியதுதான். சரி ஓகே, அவ்வளவுதானா? இன்னும் வேற ஏதாவது டெக்கரேஷன் இருக்கா என்ன?
என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க? இனிமே தான் டெக்கரேஷனே இருக்குது. சேர் மட்டும் தானே எடுத்து போட்டிருக்கோம், ஸ்டேஜ் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணாதானே பாக்குறதுக்கு கல்யாண மண்டபம் களை கட்டும். சரி ஓகே, சீக்கிரமா ஃப்ளவர்ஸ் வச்சு அரேஞ்ச் பண்ணுங்க.
டேய் தர்ஷன் தர்ஷன், இந்த கிரீன் கலர்ல எடுத்து போடலாம்டா. அப்படியே இந்த வால்ல இந்த பக்கம் அப்படியே லைட் லைட்டா தொங்க விடுற மாதிரி நான் போடுறேன் பாரு. இந்த மாதிரி வளைச்சு வளைச்சு எடுத்துக்கணும்டா தர்ஷனே. இப்படி எடுத்துட்டு அப்படியே வால்ல இருந்து செட் பண்ணி விட்டுற வேண்டியதா. டேப் எதனா இருந்துச்சுன்னா போட்டு ஒட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே நல்லா நின்னுக்கும்.
ஜனனி ஏதோ ஒன்று பண்ணு, கலர் காம்பினேஷன் மட்டும் கரெக்டா பார்த்து கொடு. ஏதாவது சொதம்பிருச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, எல்லாம் சரியா வரும். ஆமா, நம்ம இவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்கிறோமே, எங்க பார்பி ஆண்டிய காணோம்? இதோ வரேன் பசங்களா, நீங்க எல்லாரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதான் நீங்களே பார்க்கணும்னு சொல்லி நானும் அப்படியே விட்டுட்டேன். எல்லாத்துலயும் மேஜிக் பண்ணி மேஜிக் பண்ணி வர வச்சோன்னா அது அவ்வளோக்கா நல்லா இருக்காது இல்லையா? கல்யாணம்னா இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்றதெல்லாம் செம்ம என்டர்டைன்மெண்ட்டே இருக்கு. நீங்க எல்லாரும் அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க, அது எதுக்கு ஸ்பாயில் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் பசங்களா நான் வரல.
பார்பி ஆண்டி, இந்த டெக்கரேஷன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பரவாயில்ல பசங்களா, உங்களுக்கு ஏத்த மாதிரி நல்லா சூப்பரா பண்ணிட்டு இருக்கிறீங்களே. எம்டியா இருந்த கல்யாண மண்டபத்தை எவ்வளவு சூப்பரா மாத்திட்டு இருக்கிறீங்க. ஸ்டேஜ் போட்டாச்சு, அந்த சைடு சேர்ஸ் எல்லாம் போட்டாச்சு, நேம் கூட வச்சாச்சு. ஓ, கமலியோட நேம் பார்பின்னு மாத்திட்டீங்களா? நானே உங்களுக்கு நேம் சேஞ்ச் பண்ணலாம்னு இருந்தேன், நீங்களே மாத்திட்டீங்க. சரி பசங்களா, நீங்க என்ன இதை டெக்கரேட் பண்ணிட்டு இருங்க, நான் அங்க வேற வேலை என்ன இருக்குன்னு பாத்துட்டு வரேன். சரிங்க பார்பி ஆண்டி, நீங்க போயிட்டு வாங்க, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க. சரி, இப்ப எல்லாத்தையுமே அதை டெக்கரேஷன் பண்ணியாச்சு. இந்த வால் சும்மா இருக்குது, இந்த வாலுக்கு இந்த மாதிரி வந்து ஃப்ளவர்ஸ் எடுத்து போட்டு விட்டுறலாம். இது சூப்பரா இருக்குது, கலர் நல்லா அட்ராக்டிவா இருக்கு, அடிக்கிற மாதிரி. ஏய் தர்ஷன், இந்த வாலுக்கு இந்த கிரீன் கலர் போடலாம்டா, இன்னும் சூப்பரா எஃபெக்டிவா இருக்கும்.
சரி அபி, இதுவும் நல்லா தான் இருக்கு. கிரீன் கலர் ஃப்ளவர்ஸும் சூப்பரா இருக்கு. சரி ஓகே, எல்லாமே போட்டாச்சுல, இன்னும் வேற ஏதாவது வேலை இருக்குதா என்ன? சீக்கிரமா சொல்லுங்க. சீக்கிரமா நானும் போய் குளிச்சுட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடி ஆகணும்ல.
எல்லாம் ஓரளவுக்கு டெக்கரேஷன் பண்ணியாச்சு. ஆனா அந்த தாம்பூல தட்டுல திங்ஸ் எல்லாம் வைப்பாங்களா, அதெல்லாம் நீங்க ரெடி பண்ணவே இல்ல. நீங்க எல்லாம் இப்படி சும்மா உட்கார்ந்து பேசிட்டு இருப்பீங்கன்னா எனக்கு தெரியும். நான் அதுக்கு ஆல்ரெடி ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டேன். நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுவும் இல்லாம மகாக்கா கல்யாணத்துல நம்ம நிறைய தாம்பூல தட்டெல்லாம் செஞ்சோம்ல, நான் அதெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சிருந்ததோ இருக்குது பாருங்க. இது எப்படி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது பாத்தீங்கல்ல. இந்த தாம்பூல தட்டுல நம்ம எல்லாத்தையும் வச்சு அரேஞ்ச் பண்ணிடலாம். இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்தாச்சு. இது எல்லாத்தையும் தாம்பூல தட்டுல ஒண்ணு எடுத்து வைங்க. ஏ அனிதா, நீ என்ன பாத்துட்டு இருக்கிற? நீ ஏதாவது வேலை பண்ணு. சரிங்கக்கா, நானும் தான் ஏதாவது வேலை பண்ணுவேன். நான் சும்மாலாம் இருக்க மாட்டேன். இங்க பாருங்க, இந்த ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் எடுத்து இந்த தாம்பூல தட்டுல நான் ஒண்ணு ஒண்ணா அரேஞ்ச் பண்றேன். அப்படின்னா நாங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்க அம்மாவுக்கு நீங்க இது மாதிரி தான் எல்லாரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணீங்களா? அட ஆமா அனிதா, உனக்கு தெரியாதுல்ல, நீ சின்ன பொண்ணு தானே, இப்பதானே வந்திருக்கிற. நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி மகா அக்காவுக்கும் மதன் மாமாவுக்கும் நாங்க இப்படிதான் கல்யாணம் எல்லாம் பண்ணோம். சூப்பரா எல்லாம் செட் பண்ணி பண்ணோம் தெரியுமா? அந்த அந்த வீடியோ கூட நம்ம சேனல்ல இருக்கு. நீ உங்க அம்மா அப்பா கல்யாணத்தை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல்ல மகா மதன் மேரேஜ் வீடியோ இருக்கு, போய் மறக்காம செக் பண்ணி பாரு, உனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியா? சரி சரி, அப்பனா நானும் பாக்குறேன். இதே மாலை கொடுத்தாங்க, இந்த மாலையும் தாம்பூலத்தட்டுல வச்சிடுறேன். அதுக்கப்புறம் நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் கூட வைக்க சொல்லி சொன்னாங்க பார்பி ஆண்டி தான். அதனால இதையுமே கொண்டு வந்து இதுல வச்சிடலாம். அப்புறம் எங்க அம்மா சொன்னாங்க, இன்னும் அந்த பொண்ணுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நிறைய வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த சீப்பு, இந்த சென்ட் பாட்டில், இந்த கண்ணாடி, லிப்ஸ்டிக் எல்லாம் ஒரு தாம்பூலத்தட்டுல வச்சிடலாம். அப்ப இன்னும் ஒரு தட்டு மிச்சம் இருக்குது. அதுல கல்யாணத்துக்கு தேவையான தாலி எல்லாம் வைப்பாங்க இல்லையா, அதை அதுல வச்சு எடுத்துட்டு வந்துடலாம். சரி ஓகே, வேற என்னடா தர்ஷன் இருக்கு?
எனக்கு தெரிஞ்சு எல்லா வேலையும் ஃபினிஷ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஐயோ, அப்ப கெட்டி மேல கெட்டி மேல கொட்டுறதுக்கு கொட்டடிக்கிறவரை காணுமே.
தம்பி தம்பி இந்த கல்யாணத்துக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க, எங்கப்பா நான் உட்காரணும்?
ஐ, கெட்டி மேல கொட்டுறவரும் வந்துட்டாரு. வாங்க வாங்க ஐயா, இங்க வந்து உட்காருங்க. அப்பாடா, எங்க அம்மா அப்பா கல்யாணத்துக்கு சூப்பரா கல்யாண மண்டபத்துல டெக்கரேட் பண்ணிட்டோம். செமையா இருக்குல்ல. இனி எல்லாரும் கல்யாணத்துக்கு அடுத்தடுத்து வந்துருவாங்க. அம்மா அப்பா கூட்டிட்டு வந்து வச்சு கல்யாணம் பண்ண வேண்டியதா. ஜாலி ஜாலி ஜாலி. கல்யாண வீடியோக்கு நெக்ஸ்ட் வெயிட் பண்ணுங்க. இன்ட்ரெஸ்டிங்கா வந்துட்டு இருக்க போது. டாடா பாய்.